நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இருபது ரூபாய்க்கு இரண்டு லட்சம் என்ற காப்பீட்டு திட்டம் வெளியாகி இருக்குது. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மத்திய அரசானது ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு பல காப்பீட்டு திட்டங்களை கொண்டு செயல்படுத்தி வருகிறது. இதனால் மக்களுக்கு பயனடைந்து வருகின்றனர். அந்த வகையில் பல பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா என்பது குறைந்த பிரீமியத்துடன் கொண்டு வரப்பட்ட திட்டங்களில் ஒன்றாகும். இந்த திட்டத்தில் ஆண்டுக்கு ரூபாய் இருபது டெபாசிட் செய்தால் ரூபாய் இரண்டு லட்சம் வரை காப்பீட்டு பலன்களை பெறலாம். பதினெட்டு வயது முதல் எழுபது வயது வரை உள்ள அனைவரும் இதில் சேரலாம். சந்தாதாரர் சாலை விபத்தில் இறந்தால் இறந்தவரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும். ஸோ இது போன்ற காப்பீடு திட்டங்களை நம்மளோட சேனலில் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.